bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா சூரிய பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவான் பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி, அதாவது ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இந்த வருஷத்துடைய ராஜா வந்து சூரிய பகவான். புதன் வீட்டுக்கு சூரியன் வர்றதுனால, சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால புதாதித்ய யோகம் சொல்லி சொல்லுவோம். சோ இந்த புதாதித்ய யோகம்னா வந்து அறிவு, நாலேஜ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்க போதுன்னு கூட சொல்லலாம். சோ அதனால மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சூரிய பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். சூரிய பகவான் மூணாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. மூணாம் இடம்ன்றது வந்து தைரிய வீரிய ஸ்தானம் சொல்லி சொல்லுவோம். சோ மேஷராசிக்கு மூணாம் இடத்துல பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால எல்லா விதத்திலையும் மேஷராசிக்காரர்கள் தைரியமா செயல்படக்கூடிய ஒரு மாதமா தான் பாத்தீங்கன்னா இந்த மாதம் அவங்களுக்கு அமைய போகுதுன்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப நாட்களாவே வந்து வெளியூர் பயணம் போகணும், அதே மாதிரி குலதெய்வம் கோயில் போயிட்டு அவங்களுக்கான அந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வரணும்னு நினைச்சிட்டு இருந்த மேஷராசிக்காரர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த சூரிய பெயர்ச்சியில நீங்க வந்து உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய அந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வர போறீங்க. ரொம்ப நாட்களாவே வந்து லவர் கிட்ட வந்து உங்களுடைய லவ்வை வந்து ப்ரொபோஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தைரியமா போயிட்டு இந்த மாதம் கண்டிப்பா ப்ரொபோஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் ஆகும்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்கள் வந்து பள்ளியில வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கேன், என்னால வந்து படிக்க முடியுமா அப்படின்லாம் போன மாசம் வந்து போன வருஷம் வரைக்கும் என்னால வந்து படிப்புல வந்து இன்ட்ரெஸ்ட் காட்ட முடியல, போன வருஷம்லாம் நான் அந்த அளவுக்கு படிக்கல, பட் இந்த வருஷம் நான் படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற மாணவர்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயங்கள், அதாவது படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறத வந்து இப்பத்துல இருந்தே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா, அதாவது ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு கூட சொல்லலாம். சோ இந்த சூரியன் ஸ்டார்ட் ஆகும் போது உங்களுடைய இந்த சூரிய பயிற்சியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால தைரியமா எந்த ஒரு விஷயமும் வந்து நீங்க சக்சஸா வந்து படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் கொடுக்கும்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழில்ல வந்து நிறைய பாத்தீங்கன்னா நஷ்டம் ஏற்பட்டுட்டே இருக்குன்னு நினைச்ச மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் தைரியமா வந்து புதுசா ஒரு தொழில் தொடங்குனீங்கன்னா அதுலயும் சக்சஸ் ஆகும். ஏன்னா ரொம்ப போன மாதம் வரைக்கும் எனக்கு தொழில்ல வந்து முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைச்ச மேஷராசிக்காரங்களுக்கெல்லாம் தைரியமா வந்து ஒரு விஷயத்த வந்து செயல்படக்கூடிய ஒரு வருஷம் மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி ரொம்ப நாட்களா குழந்தை இல்லை அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த மேஷராசிக்காரங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கைகூடி வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம் இந்த மாதம். மேஷராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நெருப்பு ராசிக்காரர்கள். அதனால இவங்க கோயிலுக்கு போய் வேண்டுதல் வைக்கும் போது விளக்கு வச்சுட்டு, அதாவது விளக்கு ஏத்திட்டு அந்த ஒளியில வந்து உங்களுடைய வேண்டுதல் வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அது மட்டும் இல்லாம ஒரு 2 ஒரு 5 5 தோரம் பருப்பை வந்து கீழே போட்டுட்டு அதுல உங்களுடைய விளக்கு ஏத்தி வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே இந்த மாதம் அமோகமா உங்களுக்கு நடக்கும்னு கூட சொல்லலாம்.